மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போது ஒரு சில ஜோதிடர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து தந்தை மகன் சேர்ந்து இருக்கக்கூடாது, பிரிஞ்சிருக்கணும், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் நம்பணுமா?
கண்டிப்பா கிடையாது சார். இப்போ ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து துலாம் ராசியில இருக்கும். ஸோ சூரியன் துலாத்தில் நீச்ச பலம் பெற்று இருந்தாலே, ஆண் மகனுக்காக இருக்கட்டும், பெண் மகளுக்காக இருக்கட்டும், இவங்களுக்கு தந்தை இடத்தில் இருக்கக்கூடிய உறவின் முறையில கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதுக்காக அப்பாவும் பிள்ளையும் பிரியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ கிரகங்களினுடைய நிலையில இப்போ விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சமாக இருக்கும். அப்படின்னா அம்மா ஆகாதுன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. ஒரு குடும்பம்னு இருந்தாலே ஒரு சில ஒப்பீனியன் டிஃப்ரென்ஸ் வரத்தான் செய்யும். அந்த அந்த அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களில் சில பாதிப்புகள் வரும். ஸோ குடும்பத்தில் அப்பாக்காகாது பிரிஞ்சிருக்கணும், அம்மாக்காகாது பிரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பேதமே கிடையாது. அதனால தான் நவக்கிரக ஹோமம் பண்ணி நவதானியங்களை நம்ம எப்பொழுதுமே தானமாக கொடுக்குறோம். இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4 மணி முதல் 5 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:19 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 12:03 மணி வரையிலும் மிருகசீரிஷம், அதற்கு பின்பு திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 12:03 மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் mithuna ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் இன்று மேஷராசி நேயர்களுக்கு பலவித நன்மைகளை தர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே உங்களினுடைய முயற்சிகள் முன்னேற்றத்தை தருவதாக இருக்கும். புதிய வேலை தேடுவது மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நல்ல ஒரு மன தைரியத்துடன் உயர் அதிகாரிகளை சென்று சந்திப்பது இன்று உங்களினுடைய ஆர்வங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு நன்மையை தரும். சக்கரத்தாழ்வாரை இன்று 12 முறை வலம் வந்தால் நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு குடும்பத்தில் மன அமைதியை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதோ அல்லது காதலர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கோ இந்த நாள் ஏற்றதாகவே இருக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் ஒரு சில நல்ல செய்திகள் வரலாம். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த இடைஞ்சல்கள் மற்றும் சிக்கல்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். mithuna rasi அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு மன நிறைவை கொடுப்பார். இன்று மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று மாலை நேரத்தில் புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் புதிய மனிதர்களினுடைய அறிமுகமும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. mithuna rasi நேயர்களுக்கு குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். mithuna rasi அன்பர்களுக்கு இத்தனை நாளாக குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தவர் இப்பொழுது ராசியிலேயே சந்திரனுடன் அமர்ந்திருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் mithuna rasi நேயர்களுக்கு பலவித முன்னேற்றங்களை தருவதாகவே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு சில முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்க நேரிடலாம். இந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் குருவுடன் இருப்பது இன்று சுப விரயங்கள் காத்திருக்கிறது. குழந்தைகளால் இன்று நல்ல உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று இந்த கடகராசி நேயர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகளும் நற்செய்திகளும் உண்டு. இன்று காலை வேளையில் உங்களினுடைய குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய மனப்பூசல்கள் மற்றும் இத்தனை நாள் பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் பேசுவது மன ஆறுதலை கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சனிக்கிழமை அஷ்டம சனியில் இருப்பதனால் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு நல்லது. இன்று சுதர்சன காயத்ரியை ஜபித்து சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் செய்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திரன் இன்று அனுகூலமாகவே அமைகிறார். புதிய முயற்சிகள், புதிய வேலை தேடல் மற்றும் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டான அந்த மன உளைச்சல்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் தீரக்கூடும். புதிய வேலைக்கான விண்ணப்பங்கள் செய்வது மற்றும் அதற்கு சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பது இன்றைய நாள் உங்களுக்கு அதற்கும் வெற்றி நாளாகவே அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு பல மாதங்களினுடைய முயற்சி இன்று உங்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி நேயர்கள், குரு பகவானின் மாற்றம் 10ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு வேலை பலு அதிகமாக இருக்கும். இன்று சனிக்கிழமை கண்டக சனியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய இன்று காரிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சந்திரன் மறைவிடத்தில் 10ஆம் இடத்தில் குருவுடன் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு எடுக்கக்கூடிய வேலைகளில் தாமதங்கள் ஏற்படலாம். உங்களினுடைய அலுவலகத்தில் சில முக்கிய நபர்களை சந்திப்பதோ அல்லது அலுவலக வேலையாக இன்று கையெழுத்திடுவதையோ மாலை நேரத்தில் ஒத்தி வைப்பது நல்லது.
thulam rasi நேயர்கள். thulam rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமர்ந்திருப்பது, குரு பகவானுடன் இருப்பது பெரிய ஒரு நன்மையை தரும். சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரையில் தடங்கலாக இருந்து வந்த வேலைகள் மீண்டும் இவர்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றி அடையலாம். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் தொடங்குவது, ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் தீருவதற்கு இன்றைய நாளுக்கான முயற்சிகள் வெற்றி தரும். thulam rasi நேயர்களுக்கு இன்று புதிய நபர்களினுடைய சந்திப்பும் இவர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமானதாகவே அமையக்கூடும். தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதும் மற்றும் நீண்ட நாளாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவதும் இன்று குடும்பத்தில் அமைதியும் மீண்டும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமை வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனினால் கணவன் மனைவியிடையே சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சனிக்கிழமையான இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் இன்று பச்சரிசி தானம் செய்வதும் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதற்கான தோஷ நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். நீண்ட நாளாக நீங்கள் மறைமுக எதிரிகளால் தொந்தரவுகள் மற்றும் வேலையிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று பைரவரை வணங்கினாலும் பலன் உண்டு. dhanusu rasi நேயர்கள், இன்று dhanusu rasi நேயர்களுக்கு பலவிதமான வெற்றிகள் காத்திருக்கிறது. குரு பகவான் மீண்டும் 7ஆம் பார்வையாக dhanusu ராசியில் இருப்பது, சந்திரனுடன் இணைந்திருப்பது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இன்று dhanusu rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள் விலகும். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நண்பர்கள் மூலமாக தன லாபங்கள் ஏற்படும். makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். makara rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. உங்களினுடைய சகோதர சகோதரிகளால் இன்று தன லாபங்கள் உண்டு. புதிய வேலை விண்ணப்பம் மற்றும் வேலை தேடுவதற்கான நல்ல செய்திகள் இன்று வந்து சேரலாம். சனிக்கிழமையான இன்றைய நாளில் makara rasi நேயர்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் அன்பையும் ஆதரவையும் பெறலாம். பிள்ளைகளினுடைய திருமண விஷயங்களில் இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சந்திரன் 4ஆம் இடத்தில் குருவுடன் இருப்பது சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் மற்றும் குடும்ப வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையும். நீண்ட நாளாகவே குடும்பத்தில் உங்களினுடைய சொத்து விவகாரங்கள் மற்றும் வழக்கு விசாரணை இது போன்றவற்றை இன்று பேசி தீர்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.